நம்ம Thiruma three six YouTube channel April பதினாலாம் தேதி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களோட பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு மிகப்பெரிய போட்டி நடத்த போறோம். என்ன போட்டின்னு கேட்டீங்கன்னா பேச்சு போட்டி. பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு என்ன தலைப்புன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அப்படின்னு தோணுனே உங்க மனசுல என்னென்ன தோணுதோ அதெல்லாம் ஒரு வீடியோவா போடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம் வீடியோ, அதிகபட்சமா மூணு நிமிஷம் போடலாம். அதே மாதிரி பதினாலு வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு என்ன டாபிக்னு கேட்டீங்கன்னா தமிழக வளர்ச்சியில் திருமாவின் பங்கு, இதான் தலைப்பு. ஸோ இவங்களுக்கும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷம் வீடியோ, அதிகபட்சம் மூணு நிமிஷம் வீடியோவா ரெடி பண்ணி என்னோட WhatsApp number eight nine two five triple eight double seven டூங்கிற நம்பருக்கு அனுப்புங்க. என்ன பிரைஸ் கொடுக்க போறேன்னு கேட்டீங்கன்னா முதல் பரிசு ஆயிரம் ரூபா, இரண்டாவது பரிசு எழுநூத்தி ஐம்பது ரூபா, மூன்றாவது பரிசு ஐநூறு ரூபா, நான்காவது பரிசா நானூறு ரூபா கொடுக்க போறோம். ஸோ ரெண்டு பிரிவுக்குமே கொடுக்க போறோம், தனித்தனியா கொடுக்க போறோம். எப்படி வெற்றியாளரை தீர்மானிக்க போறோம்னு கேட்டீங்கன்னா நீங்க அனுப்பக்கூடிய வீடியோவை நம்மளோட channel Thiruma three sixty YouTube சேனல்ல அப்லோட் பண்ணிடுவோம். இதுல எந்த வீடியோவுக்கு அதிகமான வியூஸ் வருது அதை ஒரு இதாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அவங்களோட முடிவை வச்சு ரெண்டு இதை முடிவை வச்சு வெற்றியாளர் தீர்மானிக்க போறோம். ஸோ இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதியை Thiruma three sixty நடத்தக்கூடிய பேச்சு போட்டியோட சேர்ந்து கொண்டாடலாம். அதிகமான குழந்தைகளும் தோழர்களும் கலந்துக்குங்க. ஆஹ் உங்க தெரிஞ்ச நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, thank you.